Tamil signature சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களது பூஜை அறையில் இந்த ஒரு மூட்டை இருக்குமானால் உங்கள் வீட்டில் பண வரவுக்கும் ஐஸ்வர்யத்திற்கும் மற்றும் உங்கள் கஷ்ட நிலை தீர்வதற்கும் பெரும் உதவியாக இருக்கும். அந்த மூட்டை என்ன, என்ன வைக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். இப்போ நாம் அனைவருக்கும் புளிய மரம் அப்படின்னாலே உடனடியாக பேய் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் தான் வரும். புளிய மரத்துல பேய் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆழமா நாம பதிச்சு வச்சிருக்கோம். அதனால அந்த விஷயம் போக புளிய மரம் எவ்வளவு ஒரு நன்மைக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். அறுசுவைகளில் புளிப்பும் ஒரு சுவையாகும். அந்த ஒரு சுவை இல்லை அப்படின்னா நம்ம நாக்கு ரொம்பவே கஷ்டப்படும் இல்லையா? புளிப்புங்கிற ஒரு சுவை இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த புளியோட காரகம் யாரு அப்படின்னா புதன் பகவான் ஆவார். இப்ப இந்த புளிய மரம் திருப்பதி தேவஸ்தானத்தில் அங்க விருட்ச மரம், விருட்சம் இருக்கும் இல்லையா, தலவிருட்சம், அது புளிய மரம் ஆகும். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் தலவிருட்சம் இருக்கும் இல்லையா, அந்த தலவிருட்சமானது திருப்பதி தேவஸ்தானத்துல இந்த புளிய மரம் தான் தலவிருட்சமாகும். அப்படி ஒரு பேய் இருக்கின்ற அந்த மரம் அவ்வளவு பெரிய ஆலயத்துல தலவிருட்சமாக இருக்க முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நிறைய விஷயங்கள், அதாவது மொழி பெயர்க்கப்பட்ட விஷயங்கள் ஆகும். அது பேய் தான் வந்து உட்காரும் அப்படிங்கிற விஷயம் பெயர்க்கப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். ஆனா அது உண்மை கிடையாது. சரி, இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய பூஜை அறையில் ஒரு பச்சை துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியாக இருக்கட்டும், பட்டு துணியாக இருக்கட்டும். ஏன்னா இது நீங்க சின்ன விலையில செய்ய போகின்ற விஷயம் தான், ஆனா பெரிய அளவு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த பச்சை துணியில நீங்க புளி கொஞ்சமா எடுத்துக்கோங்க. கொட்டை இல்லாம நல்லா கை பார்த்து அந்த சுத்தமான அந்த புளி எடுத்து அதுல கொஞ்சமாக கல்லுப்பை சேர்த்து நல்ல உருண்டையாக்கிக்கோங்க. அந்த புளியை நல்லா உருண்டையாக்கிருங்க. அதுல நல்லா கல்லுப்பு சேர்த்து உருண்டையாக்கிருங்க. உருண்டையாக்கி அந்த பச்சை துணி இருக்கு இல்லையா, அந்த பச்சை துணியில நல்லா கட்டி அது மேல அந்த பச்சை நூல் வச்சு கட்டி உங்களது பூஜை அறையில ஒரு ஓரமாக, அதுவும் நீங்க பெருமாள் திருவுருவ படம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதற்கு அருகாமையில நீங்க இதை வச்சிருங்க. அதற்கு அடியில வைக்கிற பாத்திரம் பித்தளை பாத்திரமாக இருக்குமானால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பித்தளை பிளேட் எடுத்துக்கோங்க. தாம்பலம் போன்று சின்ன பிளேட் நீங்க புதிதாக கூட வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த புளி மூட்டையை அதன் மேல் வைத்து நீங்கள் விடுங்கள். அதற்கு தூப தீபம் காட்டுங்க. மாதம் ஒரு மாதம் முடிந்த பின்பு என்னைக்கு நீங்க வச்சீங்களோ அதே மாதிரி முப்பது தினங்கள் கழிச்சு அந்த புளியை எடுத்து நீங்க கால்படாத இடங்கள்ல போட்டுட்டு, அல்லது அது கெடாம இருக்கு அப்படின்னா அப்படியே வச்சிருங்க. அது கெட்டு போயிடுச்சு நல்லா இல்ல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை எடுத்து நீங்க சுவாமி பாத்திரங்கள் தேய்க்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வேறு புதிதாக வாங்கிய புளியை அங்கே வைத்து திரும்பவும் மூட்டை கட்டி அங்கே வச்சிருங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புளி என்பது நல்ல ஒரு விஷயம் தான். அதற்கு நல்ல அனுகூலங்கள் நிறைய இருக்கின்றன. அதற்கு திருப்பதி தேவஸ்தானத்துல இருக்கிற அந்த விருட்சம், தலவிருட்சமானது பெருமாளுக்கு பாதுகாப்பாக இருப்பது போல இந்த புலி மூட்டை உங்களது பூஜை அறையில் பலவித நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். பணவரவும் மற்றும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிகின்றதா என்று பாருங்கள். நல்லா இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தோணும் இல்லையா? ஆனா போக போக தெரியும், உடனடி மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்படி வாரங்கள், நாட்கள், மாதங்கள் அப்படி போக போக நீங்க பார்த்துட்டே வாங்க, நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். அப்படி உணர்ந்து பார்க்கும் பொழுது இது பெரும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் பண வரவையும் நல்ல ஒரு புத்தி யோசனையையும் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம். இவ்வளவு புளி வைக்கிறதுனால இவ்வளவு விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா நடக்கும் அப்படிங்கிற விஷயம் உண்மைதான். இப்ப இதனையும் செய்து பாருங்கள். இது மிக மிக அற்புதமான, எளிமையான, ஆழமான, ஆரோக்கியமான ஒரு விஷயமாகும். இதனை செய்யும் பொழுது நீங்கள் நன்றாக புதன் பகவானை வேண்டி, புதன் பகவானை போற்றி போற்றி அப்படின்னு அவரை வேண்டி ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது அனைத்து விஷயங்களும் நன்றாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.